ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் துவரம்பருப்பு வறுத்துட்டு கடைய போகிறேன். இதுக்கு தேவையானது மிளகாய், பூண்டு, தனியா, மிளகு, தக்காளி, புளி, தேவையான அளவுக்கு எண்ணெய், அவ்வளோதான். இது பருப்பு வறுத்துட்டு கடைஞ்சா கொஞ்சம் கேஸ் கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம மிளகும் பூண்டும் தனியா எல்லாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதனால் கேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இது மாதிரி எங்கள் வில்லேஜில் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதுக்கு களி சூப்பராக இருக்கும். இந்த தூக்குச்சட்டி வந்துட்டு எங்கள் அம்மாவுடைய அம்மாவுடைய தூக்குச்சட்டி. இதை நான் அவங்க ஞாபகமாக ரொம்ப பத்திரமா வச்சிட்ருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாம் அந்த எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். இது வதங்கட்டோன்னிட்டு துவரம்பருப்பு, இது துவரம்பருப்பு நான் நல்லா அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டேன். அந்த துவரம்பருப்பு அதில் போட்டு நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா புளியும் தக்காளியும் போட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டோம்னா குழம்பு ரெடி. இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம துவரம்பருப்பு நல்லா போட்டுடணும். துவரம்பருப்பு போட்டு நல்லா கொஞ்ச நேரம் பொன்னிறமாக வதக்கணும். பொன்னிறமாக வதக்கினதுக்கு அப்புறமா தக்காளியும் புளியும் சேர்த்துட்டா ஒரு மூணு நாலு விசில் போட்டோம்னா ரெடி ஆகிடும் குழம்பு.
ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா அதோட ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி எடுத்துட்டா ரெடி.
அவ்வளோதான், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை வந்துட்டு நம்ம சட்டியில் கொட்டி நல்லா கடைஞ்சிட்டு தாளிப்பு போட்டால் ரெடி ஆகிடும் குழம்பு. நம்மளுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு இதில் போட்டு கடைஞ்சி எடுத்துடலாம். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, களியும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ராகி களி, நம்ம துவரம்பருப்பு வறுத்துட்டு கடைஞ்ச கிரேவி, இது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி கிராமத்தில் செய்கிற சமையல் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.